புகழ் வணக்கம் செலுத்த முதலில் திரு எம் சரவணன் அவர்களின் நண்பர் திரு நல்லி குப்புசாமி அவர்களை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஏ எம் சரவணன் அவர்கள் என்னை அவருடைய இளைய சகோதரனாக நடத்தி வந்தார். நானும் அவரிடம் அந்த மரியாதையுடன் பழகி வந்தேன். பல விஷயங்கள் சொல்வதற்கு நான் சுருக்கமாக ஒரு அஞ்சு நிமிஷத்தை ரெண்டு மூணு நிமிஷம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அப்போது நைன்டீன் செவன்டி டூவில் அவர் ஹலோ மெட்ராஸ்னு ஒரு சின்ன பத்திரிகை, அதாவது டூரிஸ்ட் வரவங்களுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போது அதில் ஒரு தரம் அந்த விஷயத்துல ப்ராப்ளம் வந்தது. ப்ராப்ளம் வந்தோடனே சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு சரி பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கேட்டிருந்தா அவர் எனக்கு வந்து ரெண்டு வாரம் டைம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. சொன்னபோது ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் சொல்லியிருந்தார். அப்புறம் ஆஃபீஸ் வந்து வச்சு சொன்னாங்க. நான் சொல்கிறாரு, ஆனால் நமக்கு அடுத்த இஷ்யூ வந்தால் அது மாதத்துக்கு ஒரு இஷ்யூ வருது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லுங்க, கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுன்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்கிறேன், சரி நான் பண்ணி கொடுக்குறேன்னு அது ஒரு மூணு மணி நேரத்தை பண்ணி கொடுத்தாங்க. முடிஞ்சு போச்சு. அப்புறம் இவர் சொன்னபடி ஐயாயிரம் ரூபா கொண்டு கொடுத்துருங்க அப்படின்னாரு. கொடுத்தபோது எனக்கு வேண்டாங்க, நான் செஞ்சதே ஒரு டூ ஹவர்ஸ் ஒர்க்கு தான், நான் அந்த அளவுக்கு இருக்கும் போது நினச்சேன் இல்லை, அதனால் அவ்வளோ வேணா எனக்கு குறைச்ச கொடுங்க அப்படின்னா. இல்லைப்பா இதை வந்து நான் கொடுக்குறேன்னு ஒருத்தர் அமௌண்ட்டு நீ உன் சாமர்த்தியத்தினால நீ ரெண்டு மணி நேரத்தை முடிச்ச, அதெல்லாம் நான் குறைக்க கூடாது, நான் மொத்தமாக எடுத்துன்னு சொன்னார். சார் இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொன்னேன் சார், நான் அந்த repair பண்ண ஆள் சொன்னார். சார் இது வந்து விஷயம் தெரிஞ்சு அதனால் ஏற்பட்ட கோளாறு இல்லை, யாரோ வேணும்னு அதில் ஏதோ போட்டிருக்காங்க, அதனால் இது நடந்தது அப்படின்னா சார் அப்படியா கேட்டிருந்தார். அப்புறம் வந்தோடனே அவன் சகோதரர்கள்லாம் கூட பேசி இது இனிமேல் பர்சன் நம்ம நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன், நடத்த நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். யாரும் கோச்சிக்கல, யார் பண்ணுறது கூப்பிட்டு வந்து சொல்ல ஒன்றும் பண்ணல. சரி அப்புறம் நான் அதோட ரெண்டு அப்புறம் ஹலோ ஒரு வருஷம் நின்று போயிடுது. ரெண்டாவது ஒரு விஷயம், அர்ஜுன் சொல்லிட்டு அவர் கூட இருந்தார். அவர் அவர் பற்றி நிறைய சொல்வார். அவருக்கு அதாவது அவர் அர்ஜுன் ரொம்ப அளவு கடந்த ஒரு மரியாதை. ஏன்னா அவருடைய புத்தகங்கள் படிக்கும்போது அவருக்கு இப்போ கூட நீங்கள் டெய்லியும் ராஜேஷ் கல்யாணம் போனால் ஒன்று கொடுத்து அந்த தேதி போட்டிருக்கோம், இந்த நிகழ்ச்சியாக என்ன நிகழ்ச்சி எழுதிருக்கோம், எப்படி சார் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டுலாம் எப்படி நீங்கள் நிகழ்ச்சி ஒரு கரெக்டாக எழுதி வச்சு நீங்கள் போடுற நிகழ்ச்சி காட்டும் போது இந்த பெருமை என்ன சேராது. எங்கள் ஆஃபீஸ் அர்ஜுன் இருக்கார், அவர் சேரும். இவர் உட்கார்ந்து இருக்கும்போது பழைய ஆஃபீஸுக்கு போய் மாறி இருந்தான். ஏதாவது பெரிய நீளமாக ரெண்டு உயரத்துக்கு ஒவ்வொரு லாயராக இருக்கும், ஒவ்வொரு லாயர் ஒவ்வொரு வருஷத்துக்கு இருக்கும். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பது ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல ஒரு இருக்கும்.
Thank you.
அந்த வருஷத்துல ஏதாவது நூறாம் நாள் நூற்றம்பதாம் நாள் அந்த மாதிரி இருக்கும்.
லைவில் ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் கருத்துக்களை வேணால் பதிவிடுங்க.
அந்த ஒரு படம் பின்னாடி எல்லாம் எழுதி வச்சிருப்பார். இவர் சொல்ல அவரே அர்ச்சனை அவர் எழுதி வச்சிருப்பார். கேட்பது இது ஒன்று கெட்ட ஒன்று ஒரு நிமிஷத்தை எடுத்து கொடுத்துருவாரு. அந்த மாதிரி அதனால அந்த பெரும்புறம் அவருக்கு தான் சேர்ந்தது. அவங்க செஞ்சிருந்தார். அப்போ அர்ஜுன் ரொம்ப வருஷமா இருந்தார். நமக்கு வந்து இது மாதிரி ஏதாவது சொன்னா சொல்றதுக்கு முன்னாடி எதுவுமே செஞ்சு தரார். அவருக்கு சம்பளம் வசதி ஏதாவது அவருக்கு சர்வீஸ் நம்ம பாராட்டி செய்யணும்னு சொல்லி நினைச்சிட்டேன். அவர் கூப்பிட்டு பேசினார். அவர் சொன்னார், இல்லையா நான் ஏற்கனவே நான் வாங்கிட்டு வந்த சம்பளத்தை நான் வாங்கின லோனுக்காக இப்போ பிடிச்சிருந்தேன் பணத்தை பிடிச்சி இப்போ தான் போன மாதம் தான் சரியாச்சு.
நன்றி நன்றி. ஏழு பேர் லைவில் வந்திருக்கீங்க. நம்ம ஏவிஎம் சரவணன் சாரோட பதினாறாவது நினைவு நாளுக்காக வந்திருக்கேன் ராம்சந்தியா.
இந்த மாதத்துக்கு நான் மூணு சம்பளம் வாங்குறேன், அதே எனக்கு இன்க்ரிமெண்ட் மாதிரி தான், இன்க்ரிமெண்ட் வேணாம் அப்படின்னாரு.
நம்ம தலைவரும் நம்ம நடிகர்கள் கமலஹாசன், ரஜினிகாந்த், இன்னும் பெரியவங்களாம் வந்திருக்காங்க.
அப்படி ஒரு சொல்லி நான் ஒத்துக்கல. சங்கத்தில் தேவைப்படுறார். அந்த மாதிரி இவர் முதலாளி எப்படி இருந்தால் அதுக்கு தகுந்தபடி அவர் வேலை செய்யணும். அதுக்கு மேலே இருந்தாங்க. அவர் விசுவாசமாக இருந்தார். அப்புறம் அவர் வாங்கிட்டாரா என்னன்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி இன்னொரு விஷயம், அவர் படித்தது வந்து பிஎஸ்ஐ ஸ்கூல். பிஎஸ்ஐ ஸ்கூல் படிக்கும்போது அவருக்கு அருணாச்சல ஐயர்னு ஒரு கிளாஸ் டீச்சர் இருந்தார். அப்போ இவர் ஆஃபீஸ் இருக்கும்போது யாரோ அருணாச்சல ஆஃபீஸ்லேருந்து யாரோ வந்திருந்தாங்க. வந்திருந்து இது மாதிரி அவங்களை பார்க்கணுன்ட்டு அருணாச்சல அவர்கள் அனுப்பிச்சிருக்காங்க. பிஎஸ் சொன்னார். சொன்ன உடனே சரி சரி இவர் சொன்னாரா, இந்த பணம் தேவையா இருக்கும்.
நன்றி.
இன்னும் ஒருத்தர் பேசிக்கவே இல்லை.
ஆறு பேர் பார்க்குறீங்க. Thank you. நன்றி நன்றி.
அவர் டீச்சர் தான் என்னோட பேசுகிறது உனக்கு தெரியாது.
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
அந்த ஒரு ஐயாயிரம் கொடுத்து அனுப்பணும் அவருக்கு அப்படின்னு சொன்னால் ஐயாயிரம் கொடுத்து அவர் சரி வாங்கிட்டு போயிட்டார்.
ஸ்டார் போட்டிருக்காங்க ப்ளீஸ்.
போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு அவங்க டீச்சர் அருணாச்சல வந்து தல்லாத பணம் கொடுக்கணும்னு வச்சு இந்த ரூபா வாங்கிட்டு இந்த ஐயாயிரம் கழிச்சு வச்சு முறைப்படி இங்கே பிஆர்எஸ் தான் உள்ளே போனோம். நான் வந்து நான் வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தார். சொன்னா அப்புறம் உள்ள வந்தால் கூட வந்து ஆக்ஷன் இருந்தார். என்னங்க நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு நான் கேட்காம நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்க, அந்த பையனுக்கு என்ன ஒன்று எனக்கு கேட்குறேன், எனக்கு உண்மையிலேயே அப்போ எனக்கு ரொம்ப பணத்துக்கு கஷ்டமாக இருந்தது. உங்கள் பணம் வந்து தான் உடம்பு சரியாக காரணம், அதுக்கே போயிட்டுங்க. இப்போ எனக்கு பணம் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு திரும்பி கொடுக்கணும் வந்திருக்கேன்னாங்க. ஆனால் உங்களுக்கு என்னுடைய ஆசிரியர்னு அதுக்காக நான் கொடுத்து அனுப்பிச்சேன். நான் கடனாக கொடுத்தேன் போல உங்களுக்கு வந்து ஒரு வெகுமதியாக கொடுத்து அனுப்பிச்சேன், நான் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அப்புறம் அவர் சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படி போனார். நிறைய இன்சிடென்ட்ஸ் இது மாதிரி நடந்திருக்கு. நான் ஒரு அடையாளத்துக்காக ஒன்று இருந்து சொல்லணும்னு நினச்சேன். பல விஷயங்கள் நான் அப்படி எவ்வளோ நான் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து முதல்ல அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி போக வேண்டியதுனால அதிக நேரம் எடுத்து நான் ரெண்டு மூணு நிமிஷம் சொன்னேன். வாழ்நாளில் என் உடம்பு குறைவாத சகோதரர் இறந்துட்டோன்றத ஒரு துக்கம் இப்போ எனக்கு படம் பார்க்கும்போதெல்லாம் நிறைய ஒரு ஒரு குடும்பம் வச்சிருப்பார். ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட்டு அப்படியே கண்ணு முன்னாடி நிற்கிறது. நாங்கள் அதிர்ஷ்டம் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. நன்றி.
I now request another friend of his from the Hindu, Sri N. Ram.
Honorable Chief Minister, the distinguished speakers, Mister Guhan, and friends. We gather here in remembrance, gratitude, and deep respect for a special and much loved figure. Passing, we can say without exaggeration, marks the end of an era, not only for his family and the legendary studios, A V M Studios and Productions, but for generations of filmmakers, artists, technicians, and audiences whose lives were touched and influenced by the world of cinema that he helped. Mister Saravanan was